திருச்சி மாவட்டத்தில் உள்ள தொட்டியம் ஒரு காலத்தில் காங்கிரஸ் செல்வாக்கு மிக்க சட்டமன்ற தொகுதியாக இருந்து வந்துள்ளது. அதன் பிறகு தொகுதி மறுசீரமைப்பில் முசிறி தொகுதியாக பெயர் மாற்றப்பட்டது. 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் திமுகவும் நேரடியாக களமிறங்கியது. இதில் திமுக வெற்றி பெற்றது. இந்த நிலையில் 2026 தமிழக சட்டமன்றத்திற்கு நடைபெறவுள்ள தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றனர். திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் கட்சியின் முசிறி தொகுதி நிர்வாகிகள் காங்கிரசுக்கு ஒதுக்கி தரும்படி தங்களது கட்சி தலைமைக்கும் கூட்டணி கட்சியான திமுக தலைமைக்கும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி ஓபிசி பிரிவு மாநில துணைத் தலைவராக இருக்கும் காடுவெட்டி பழனிவேல் திமுக தலைவருக்கும் கட்சியின் முதன்மை செயலாளரும் திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் கே நேரு அவர்களுக்கும் கோரிக்கை வைத்து வருகிறார். அதனை பார்ப்போம்.
திருச்சி மாவட்டம் முசிறி சட்டமன்ற தொகுதி உட்பட்ட காடுவெட்டி KV Palanivelan Tamil Nadu Congress committee OBC பிரிவினுடைய மாநில பொதுச் செயலாளர் கோரிக்கை. முசிறி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் பாரம்பரியமிக்க தொகுதி, 6 முறை வென்றெடுத்த தொகுதி. காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதியார் தலைமையில் ஏழை எளிய மக்களின் ஆட்சியும் மாணவர் செல்வங்களுக்கு ஆட்சியும் மகளிருக்கான ஆட்சியும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அந்த தளபதியார் அவர்களும் திருச்சி மலைக்கோட்டை மாமன்னன் அண்ணன் நேரு அவர்களும் இருவரும் எங்களுக்கு தொண்டர்களுடைய விருப்பத்துக்கு இணங்க இந்த தொகுதியை காங்கிரசுக்கு ஒதுக்கி தருமாறு தாழ்ந்த பணிவுடனும் பண்புடனும் கேட்டுக்கொள்கிறோம். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.